அகிலம் போற்றும் ஓங்கார கணபதியே ஐங்கரனே மருங்கையடி பிள்ளையாரே, செந்தமிழில் நான் உனக்குச் சிந்து பாடச் சிறப்புடனே என் நாவில் வாருமையா. விந்தை பல காட்டும் உந்தன் அற்புதத்தை விருப்புடனே நானும் இங்கு பாட வந்தேன். வினையகற்றி எனக்கு வரம் தாருமையா. விநாயகனே மருங்கையடி பிள்ளையாரே. ஆனைமுகம் கொண்டவரே ஐயா, உந்தன் ஆலயத்தை சுற்றி வரும் பக்தர் கூட்டம் தினம்தோறும் உன் பாதம் சரணடைந்தால் தீவினைகள் தோஷங்களை தீர்த்து வைப்பாய். நவக்கிரக நாயகனாம் பிள்ளையாரை நம்பிக்கையோடு தினம் தொழுதோம் என்றால் மனதில் உள்ள குறைகளெல்லாம் நீக்கி வைப்பாய். மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே. இலங்கை எனும் ஈழத்திருநாட்டினிலே சிலம்பரசி வந்தவர்ந்த மூலையூரில் மாயவனாம் பரந்தாமன் பார்த்து நிற்க, மாகாளி மறுபுறத்தில் போற்றி நிற்க, பெரிய தம்பிரானும் முனை புகழ்ந்து பேச, பேரான மாரியம்மன் மகிழ்ந்து பாட, மனமுருகி உன் பாதம் பணிந்தோமையா. மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே. ஈஸ்வரியாம் அன்னையவள் உன்னைப் பெற்றாள். ஈஸ்வரனார் சண்டையிட்டு தலையைக் கொய்தார். அன்று முதல் ஆனை முகம் நீயும் கொண்டாய். அன்பர்களை காப்பதற்கு வரமும் பெற்றாய். போற்றி உன்னை துதிப்போருக்கு புகழும் தந்தாய். புண்ணியங்கள் பல கோடி வரமும் தந்தாய். மண்டியிட்டே உன் பாதம் தொழுவோமையா. மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே. உலகமென்று தாய் தந்தை சுற்றி வந்தாய். உரிமையோடு மாம்பழத்தை நீயும் பெற்றாய். உன்னை அன்றி வேறு கதி இல்லை என்று உன் புகழை நானும் இங்கு பாட வந்தேன். அற்புதங்கள் காட்டும் உந்தன் ஆலயத்தில் அதிசயமாய் அமைந்ததொரு தீர்த்தமுண்டு. மனமகிழ்ந்து தீர்த்தமாடி மகிழ்வோம் ஐயா. மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே.
ஊழ்வினைகள் பல போக்கும் தீர்த்தங்கண்டேன், உற்சவ அழகு பல நானும் கண்டேன். காவடிகள் நாடி வரும் அடியார் கண்டேன், கற்பூரச் சட்டி உடன் பக்தர்கள் கூட்டம் கண்டேன். ஆனைமுகப் பிள்ளையாரின் அருளைக் கண்டேன், அங்க பிரதட்சணைகள் கோடி கண்டேன். மகிமை பல காட்டும் உந்தன் கோலம் கண்டேன். மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே. எல்லையில் இருந்தம்மை காக்க வந்து எழிலாக மோதகத்தை நீயும் உண்பாய். அவல் கடலை கொழுக்கட்டை சேர்த்து வைத்து அப்பமுடன் பாயாசம் நானும் தந்து மருங்கையடி பிள்ளையாரே என்று சொன்னால் நெருங்கி வந்து வேதனையை தீர்த்து வைப்பாய். மண்டியிட்டே உன் பாதம் பணிந்தோமையா. மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே. ஏழை என்று பட்ட துன்பம் போதுமையா, இவ்வுலகில் வாழ வழி காட்டுமையா. வன் செயலால் வாழ்வுதனை இழந்தோமையா, வலி பொறுக்க முடியாமல் அழுதோமையா. உன்னையன்றி வேறு கதி இல்லை ஐயா, உன்னருளை வேண்டி நானும் வந்தேன் ஐயா. மதிமயங்கிப் போகும் முன்னே காப்பாயப்பா. மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே. ஐந்து கரமுடையவனே பிள்ளையாரே, அழகான மருங்கை மரத்தின் கீழிருந்து கேதார கௌரி நோன்பு கொண்டவர்க்கு கேட்டவரம் அனைத்தையும் நீ தந்தாயல்லோ. அரசமர நிழலின் பக்தர் கூட்டம் அமர்ந்திருந்து பூசைகளைக் காணும் போது மனிதகுலம் முக்தி பெற வைப்பாயப்பா. மருங்கை மர நிழலமர்ந்த பிள்ளையாரே. ஒற்றை கொம்புடையவனே ஐயா, இந்த உலகத்தில் மானிடராய் பிறந்தோரெல்லாம் பக்தியோடுனை வந்து தொழுதேன் என்றால் பஞ்சமா பாதகங்கள் நீங்கச் செய்வாய். நாள்தோறும் உன் பாதம் சரணடைந்தால் நானிலம் போற்றும்படி வாழ்வளிப்பாய். மாரிமழை பெய்வதைப் போல் வரமளிப்பாய். மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே.
ஓங்கார நாயகனே ஏகநாதா ஓம் என்ற பிரணவத்தின் பொருளைச் சொல்ல ஆறுமுக வேலனவன் அருகில் நின்று அன்பாகவே உனது திரு சக்தி தந்தாய். முதுகினிலே முள்ளுமிட்டு அலகுமிட்டு மூன்று முறை உன் கோவில் சுற்றி வந்தால் மானிடராய் பிறந்த பலன் அருள்வாயப்பா. மருங்கையடி பிள்ளையாரே அருள் செய்வாயே. ஔவை பாலும் தெளிதேனும் வைத்துக் கேட்க அன்று சங்கத்தமிழ் மூன்றையும் தந்துவிட்டு அடிமைகளாய் நாமும் இங்கு வாழும் போது கொடியவரை அழித்து எம்மை காப்பதப்போ? நவக்கிரக தோஷம் நீக்கும் நாயகனே நம்பியே உன் பாதம் சரணடைந்தோம். மனமுவந்து எங்கள் துன்பம் தீருமையா. மருங்கையடி பிள்ளையாரே சரணம் ஐயா.